அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலுஹியாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஜக்காத்து கடமையாக இருக்கிறதோ அவர்களுக்கு தான் குர்பானியும் கடமை. தங்கமும் வெள்ளியும் பொருளாகவோ அல்லது பண மதிப்பாகவோ இருந்தால், அன்னைக்கு கரண்ட்டுக்கு அவங்க கையில் அந்த பணம் இருந்தால், நிலுவையில் கடன் இல்லாமல் இருந்தால் போதுமானது. தங்கமாக இருந்தால் 82.5 கிராம், கிட்டத்தட்ட 10.25 பவுன். வெள்ளியாக இருந்தால் 612.5 கிராம். இன்றைக்கி ரேட்டுக்கு 49,000 ரூபா. இப்போ ஒரு மனிதர்கிட்ட ஒன்று 612 கிராம் வெள்ளி இருக்குது, இல்லைன்னு சொன்னால் அதற்கு அவருடைய பேங்க் பேலன்ஸில் அவருடைய நிலுவை பணம் எந்த விதமான கடன் தேவைகளும் இல்லாமல் நிலுவையில் நிற்கக்கூடிய பணத்தினுடைய மதிப்பு 49,000 ரூபா பேங்க் பேலன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் இஸ்லாமிய பார்வையில் பணக்காரர். ஜக்காத்து கொடுப்பதற்கு அந்த பணமானது ஒரு வருட ரொட்டீனில் இருக்கணும். குர்பானி கொடுப்பதற்கு ஒரு வருடம் ரொட்டீன் ஆயிருக்குன்னு அவசியம் இல்லை. அந்த நேரத்திற்கு 49,000 ரூபா பணம் அவர் கையில் இருந்தால் போதுமானது. இதுதான் இதனுடைய விளக்கம் ஜக்காத்துடையது. கடன் வாங்கி குர்பானி கொடுப்பது என்பது அது ஒரு வகையான கௌரவ குர்பானி தான். அது அவர்கள் மீது கடமையே முதல்ல கிடையாது. அது செல்வந்தர்களிடமிருந்து எடுக்கப்பட்டு ஏழையினுடைய ஹக்காக செல்லக்கூடியது தான் உலுஹையா. வருடம் வருடம் கொடுத்துருக்குறோம், இந்த வருடம் நம்மளால் கொடுக்க முடியல, நம்ம கடனில் இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் கடன் வாங்கி ஒரு குர்பானியை கொடுப்பது என்பது மார்க்கத்தில் விரும்பத்தகுந்த காரியம் அல்ல. சொல்லப்போனால் இல்லாத கடமையை செய்வதைப் போல. நம்முடைய மார்க்கம் என்பது கடன் அடைப்பதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. குறைந்தபட்சம் 15,000 ரூபாய்க்கு ஆடு வாங்கி ஒரு குர்பானை நிறைவேற்றுவதற்கு அது அல்லாஹ்வினுடைய பெயரால் செய்வதை விட ஹுகூக்குல் இபாத் என்ற அடிப்படையில் கடன் வாங்கியவரிடம் திரும்ப அவருடைய பணத்தை செலுத்தி விடுவது அதுதான் அல்லாஹ்ட்ட ஏற்புடையது. தன்னுடைய கடமை அல்லாஹ் கடன் இருக்கிறது என்ற அடிப்படையில் அல்லாஹ் தள்ளுபடி செய்கிறான். ஆனால் அடியார்களுக்கு உண்டான கடமைகளை அல்லாஹ் தள்ளுபடி செய்கிறதில்ல, அந்த அடியார்கள் மன்னித்தாலே தவிர. ஷஹீதுகளுக்கு கூட கடன் இருந்தால் அவருடைய கேள்வி கணக்கு நிலுவையில் இருக்கும் அப்படின்னு ஹதீஸ் வருது. 15,000 கடன் வாங்கி ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுப்பதை விட யாரிடம் நாம் கடன் வாங்கினோமோ அதை முற்படுத்தி அதை அடைப்பதுதான் மிகச்சிறந்தது. இந்த வருடம் செய்யலைன்னு சொன்னால் அது மக்களுக்கு மத்தியில் ஒரு குறையா இருக்குமேன்றதுக்காக கௌரவ குர்பானி என்பது மார்க்கத்தில் விரும்பத்தகுந்த காரியம் கிடையாது. இப்போ ஜக்காத்திலே இப்போ என்ன சட்டமோ அதே தான் குர்பானிக்கும் பொருந்தும். அதாவது இரண்டு ஜின்சுகள் இணைய வேண்டும். ஒரு மனிதர் கையில் 49,000 ரூபா காசு இல்லை, வெறும் 20,000 ரூபா தான் இருக்குது. ஆனால் அவருடைய மனைவி போட்டிருந்த நகையில் ஒரு 2 பவுன் இருக்கிறது. 2 பவுனுன்னு தனியாக வச்சு பார்த்தோம்னா அதுக்கு ஜக்காத்து கிடையாது. அதே மாதிரி 20,000 தனியாக பார்த்தா அதுக்கு ஜக்காத்து கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு ஜின்ஸையும் ஒன்று சேர்த்தா அதனுடைய கூட்டுத்தொகை வந்து வெள்ளி 612 கிராமுடைய மதிப்பான 49,000 ரூபாய்க்கு ஈக்குவலாக வந்துடுச்சுன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாயிரும். ஹனஃபியினுடைய செக்டில் இதுதான் ஃபத்வா. சரி, கடன் யார் வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட வந்து நகை இருக்குது, 10.25 பவுன் இருக்குது, அல்லது 612.5 கிராமுக்கு நிகரான வெள்ளி அதுவே கையில் இருக்குது, ஆனால் கையில் காசு இல்லை. இப்போ இவர்கள் வந்து இஸ்லாமிய பார்வையில் பணக்காரர்கள் தான். இவர்கள் கடை வாங்கி குர்பானி கொடுத்து தான் ஆக வேண்டும். அவசியமான முறையில் இவர்கள் கடன் வாங்கியாச்சும் கொடுக்கணும். ஏன்னா கையில் காசு இல்லைன்றது மேட்டர் இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு மதிப்பு இருக்கத்தானே செய்யுது. இந்த பணக்காரர்கள் தங்களுடைய பண கையிருப்பு இல்லை என்றாலும் கூட நகை வச்சிருக்கிறாங்க, அந்த மதிப்பு வச்சிருக்கிறாங்க. இவங்க கட்டாயமான முறையில் குர்பானியை நிறைவேற்றி தான் ஆகணும். அது அல்லாதவர்கள் அந்த சட்டத்திற்கு வரமாட்டார்கள். அல்லாஹ் ரசூல் ஆலம்.